நீங்கள் சமூகத்திற்கு கடன் பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் வழித்துறையோடு வாழ்கிறீர்கள், வசதியாக வாழ்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு பக்கத்தில் ஏழைகள் இருக்கிறார்கள். அந்த ஏழைகளை பற்றி கருத்தில்லாமல் நீங்கள் வசதியாக வாழ்ந்தால் போதுமானது என்று வாழ்வதை நபிகள் பெருமானார் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் சொல்லுகிறார், நீ நம்பிக்கை கொள்வது இன்றியமையாதது, நீ கூடி தொழுவது இன்றியமையாதது, அதை விட இன்றியமையாதது நீ ஜக்காத் வழங்குவது என்று சொல்கிறார். ஒருவன் சொல்லுகிறான், நான் இஸ்லாமியனாக இருக்கிறேன், அல்லாவை நம்புகிறேன், தூதரை நம்புகிறேன், முகம் நபிகள் பெருமானாரை நம்புகிறேன், கூடி தொழுகிறேன், இஸ்லாம் விதித்திருக்கிற எல்லா கடமைகளையும் நான் பின்பற்றி நடக்கின்றேன் என்று அவன் சொன்னபோது நபிகள் பெருமானார் கேட்கிறார், நீ ஜக்காத் வழங்குகிறாயா? கொடை வழங்குகிற பழக்கம் உனக்கு இருக்கிறதா? உன்னுடைய வருவாயில் கூடுதலாக வழங்குவது உன்னுடைய விருப்பம், குறைந்ததாக இரண்டரை விழுக்காடு ஏழை மக்களுக்காக நீ கட்டாயமாக வழங்குகிறாயா என்று கேட்கிறார். நான் அதை வழங்கவில்லையே என்று சொன்னால் நீ அல்லாவின் மீது கொண்ட நம்பிக்கையும் நீ ஐந்து நேரம் தொழுவதும் கூட பயனற்றது, உன்னை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்றே சொல்கிறார். இதை போல வரையறுத்து சொல்லுகின்ற வேறொரு சமயத்தை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததில்லை. அல்லாஹ் முக்கியமானவர், ஐந்து நேரம் தொழுவது முக்கியமானது, கூடி தொழுவது முக்கியமானது என்றதோடு நிறுத்திக் கொள்ளாமல் நீ உன்னுடைய வருவாயில் இரண்டரை விழுக்காட்டை ஏழை மக்களுக்காக வழங்க தவறி விடுவாயே ஆனால் நீ அல்லாவை நம்பியும் பயனில்லை, கூடி தொழுதும் பயனில்லை, உன்னுடைய தொழுகைகளால் பயனில்லை என்று வரையறுத்து அவர் பேசுகின்ற போது அல்லாவை வைத்து, அல்லாவை விட முக்கியமாக தொழுகையை வைத்து இவை இரண்டையும் கீழிறக்கி ஜக்காத்தை அதற்கு மேலே ஏற்றுகின்ற நபிகள் பெருமானாருடைய பாங்கு ஏழை இஸ்லாமியர்களை பற்றிய கருத்தை மனதில் கொண்டது. இஸ்லாம் வாழ வேண்டும் என்பதை விட இஸ்லாத்தில் உள்ள ஏழைகள் அழிந்து விடக்கூடாது. ஒரு சமூகம் மேடும் பள்ளமுமாக இருக்கிற போது வசதி மிக்கவர்கள் கடவுளின் பேராலே வாழ்ந்து கொண்டு வசதியற்றவர்கள் அழிந்து விடுவார்கள். ஆனால் ஒரு பெரிய சமூகத்தை, உலகளாவிய சமூகத்தை கட்டமைக்க முடியாது என்று நபிகள் பெருமானார் நினைத்தார். அதனாலே சொன்னார், அல்லாவை நம்புவது சிறந்தது, ஐந்து நேரம் தொழுவது சிறந்தது, ஆனால் இதை இரண்டையும் நிறைவேற்றிய பிறகும் கூட நீ ஜக்காத் வழங்க மாட்டாய் என்றால் இந்த இரண்டினாலும் எந்த பயனும் இல்லை என்று வரையறுத்து சொல்லுகின்ற மிகச்சிறந்த அறிவு போக்குகளை நான் குர்ஆனை தவிர வேறு எதிலும் பார்க்கவில்லை என்று சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்றேன். இவைதான் என்னை மெய்சிலிர்க்க வைத்த இஸ்லாம் அல்லது என்னை மெய்சிலிர்க்க வைத்த குர்ஆன் என்று சொல்லுகின்ற போது இவைதான் என்னுடைய மனதிலே நெஞ்சிலே இருக்கின்றன. Prayer is condition based. Prayer is condition based. தொழுதால் போதாதா என்றால் போதாது, அல்லாவை நம்பினால் போதாதா என்றால் போதாது. அவற்றுக்கு மேலாக நீ ஏழை மக்களுக்கு they are your dues, உன்னுடைய கடனை சமூகத்திற்கு கடன்பட்டிருக்கிறாய் என்று சொல்கிறார். வசதி மிகுந்தவனாக வாழ்கின்றவன் சமூகத்திற்கு கடன் கடன் பட்டிருக்கிறான். நான் மட்டும் வசதியாக வாழ்ந்தால் போதாது, என்னுடைய வசதியில் ஒரு பகுதி ஏழை மக்களுக்கு போய் சேர வேண்டும். அப்படி அவர்கள் அதை பெறுகின்ற போதுதான் நீ இஸ்லாத்தின் நம்பிக்கைகளில் ஊன்றியவனாக இருக்கிறாய்.
என்று சொல்லுகின்ற பாங்கு மிக மிகச்சிறந்த பாங்காகும். The most beautiful concept is this. இந்த ஜகாத், that is the most beautiful concept. மின்னல் வெட்டு போன்ற வரிகளவை. அது மட்டும் அல்ல, இன்னொரு இன்னொரு வியக்கத்தக்க வரி ஒன்றை நான் குரானிலே படித்தேன். தீர்ப்பு நாளுக்கு அஞ்சுங்கள் என்று சொல்லுவார். தீர்ப்பு நாளன்று இவன் போய் சேருகிறான். தீர்ப்பு நாளில் விசாரணை வைக்கப்படுகின்ற போது உன்னை எந்த அடிப்படையில் விசாரிப்பார்கள் என்றால், நீ மிக பெரும் சொத்து வைத்திருந்தாய் என்ற அடிப்படையில் உனக்கு தீர்ப்பு வழங்கப்பட மாட்டாது. வேறு உன்னுடைய பிற சிறப்புகளின் காரணமாக அல்லது இந்திய அரசியலில் தலைமை அமைச்சராக அல்லது பிற துறை அமைச்சராக இருந்தேன் என்கின்ற அடிப்படையில், சமூகத்தில் செல்வா செல்வாக்குமிக்க மனிதனாக இருந்தேன் என்கின்ற அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்பட மாட்டாது. நான் செய்த நல்லவைகளை எல்லாம் சொன்னாலும் கூட நான் வசதி மிகுந்தவனாக இருந்து ஜக்காத் கொடுக்க தவறிவிட்டால் அல்லாஹ் கேட்பாராம், இவ்வளவு நல்லதெல்லாம் செய்தேனே, இவ்வளவு சரியாக வாழ்ந்தேனே, இவ்வளவு பெரிய பதவிகளில் எல்லாம் இருந்தேனே என்று கேட்டால், அப்பொழுது அல்லாஹ் கேட்பாராம், நீ வசதி மிகுந்தவனாக இருந்து உன் பக்கத்தில் ஏழை மக்கள் வாழ்வதை, அனாதைகள் வாழ்வதை பார்த்துக் கொண்டிருந்தும் கூட நீ அவர்களுக்கு ஏன் உதவி செய்யவில்லை என்கின்ற கேள்வி தீர்ப்பு நாளில் எழுப்பப்படும் என்று சொல்கிறார். செய்தவற்றுக்காக கடவுள் தீர்ப்பு வழங்குவார், நல்லவற்றுக்கேற்ப நல்ல நல்லதாகவும் தீயவற்றுக்கேற்ப தீயதாகவும் வழங்குவார் என்று சொன்னால் அது எனக்கு வியப்பில்லை. நீ செய்ததற்காக மட்டும் தீர்ப்பு வழங்க மாட்டார் அல்லாஹ், நீ செய்ய தவறியதற்காகவும் வழங்குவார். இது எவ்வளவு பெரிய சிந்தனை! எது செய்ய தவறியது? ஏழை மக்கள், அனாதை மக்கள் உன் பக்கத்திலே வாழ்வதை நீ கண்ணால் பார்த்துக் கொண்டிருந்தும் கூட அவர்களுக்கு நீ உதவி செய்யவில்லை என்று சொன்னால் நீ கடும் தீர்ப்புக்கு உட்பட்டவன் என்று அல்லாஹ் சொல்லுவார் என்றால், நபிகள் நாயகத்தினுடைய சிந்தனை ஏழை மக்களின் பால் தான் மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. சமூகத்தை கட்டமைக்கின்ற போது அந்த எளிய மக்களையும் சேர்த்து இழுத்துக் கொண்டு போகாவிட்டால் ஒரு முழு சமூக கட்டமைப்பை உருவாக்க முடியாது என்று அவர் கருதி இருக்க வேண்டும். அதனாலே தான் இவ்வளவு பெரிய சிறப்பினை அவர் ஜக்காத்துக்கு வழங்குகிறார். ஆகவே இஸ்லாம் என்பது ஏதோ ஒரு மார்க்கம், அதுக்கு அல்லாவை தொழுவது, ஐந்து நேரம் தொழுவது என்ற அடிப்படையில் அல்ல. அந்த மார்க்கத்தினுடைய அடிப்படை சிந்தனையே ஏழை மக்களை கைதூக்கி விடுவது, ஏழை மக்களையும் சேர்த்து அரவணைத்துக் கொண்டு நடப்பது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய மாபெரும் சிந்தனை. என்னை மெய்சிலிர்க்க வைத்த சிந்தனை என்று சொல்வது, ஒவ்வொரு சமயம் பேசுகின்ற போதும் நபிகள் கடைசியிலே வந்து ஏழை மக்களிடம் நிற்பார். ஒவ்வொரு சமயம் பேசுகின்ற போதும் திருக்குரானிலே எத்தனை பெரிய இடங்களில் நான் உலகத்திலே படித்திருக்கிறேன், செய்த காரியங்களுக்காக தண்டிப்பதை பற்றி படித்திருக்கிறேன், செய்ய தவறிய காரணத்திற்காகவும் தீர்ப்பு நாளில் உனக்கு தண்டனை வரும் என்று சொல்லுகின்ற மிகப்பெரிய ஆற்றல், மிகப்பெரிய சிந்தனை நபிகள் பெருமானாருக்கும் திருக்குரானுக்கும் தான் இருக்கிறது என்பதை எண்ணுகிற போது அந்த சிந்தனைகள் என்னை மெய்சிலிர்க்க வைக்கின்றன. ஒன்று சொல்லுகின்றேன், இன்னொரு சிறந்த கரு கருதுகோள் ஒன்று உண்டு.
எல்லா நிலைகளிலும் இந்த மூன்றையும் ஒரு மனிதன் கடைபிடித்து விட்டான். மூன்றையும் கடைபிடித்து விட்டு அடுத்த நிலை என்ன என்று கேட்டால் ரம்ஜான் நோன்பு. இஸ்லாம் என்பது சப்மிஷன், ஒப்படைப்பு. முழுதாக நம்மை அல்லாஹ்விடம் ஒப்படைத்துக் கொண்டு விடுதல், முழுதாக நம்மை இந்த மார்க்கத்தில் ஒப்படைத்துக் கொண்டு விடுதல், சரண்டர் வித்தவுட் எனி கண்டிஷன், முழு ஒப்படைப்பு, அதுதான் இஸ்லாம். அந்த அடிப்படையில் ரம்ஜான் நோன்பு நாலாவது கடமை. நான் உங்களுக்கு வெளியே இருந்து வந்தவன், நான் ஒருவன் தான் இந்த மேடையிலேயே. ஆகவே சொல்லுகின்றேன், பெரும்பான்மையான பண்டிகைகள் பெருநாட்கள் எல்லா சமயங்களிலும் கொண்டாடப்படுகின்றன. எல்லா சமயங்களும் அந்த பண்டிகைகளை மிகப்பெரிய விருந்து, இனிப்பு, பல வகை சுவைகள் உள்ள பண்டங்களை செய்து அவற்றை உண்டு புது துணி உடுத்தி ஆர்ப்பாட்டமாக, ஆரவாரமாக, மகிழ்ச்சியாக, குடி உட்பட எல்லாவற்றோடும் கொண்டாடுவதுதான் உலக பண்டிகைகளினுடைய பெரும் தன்மை. எல்லா சமயங்களும் தங்களுடைய பண்டிகைகளை ஆரவாரமாக விருந்துகளோடும் மிகப்பெரிய மகிழ்ச்சியோடும் கொண்டாடுகின்றன. ஆனால் ரம்ஜான் ஒன்றுதான் பட்டினி கிடந்து கொண்டாடப்படுகின்ற பெருநாள். எண்ணி பாருங்கள், வயிறார பல வேளை உண்டு மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற பெருநாளுக்கு பதிலாக காலையிலிருந்து பொழுது விடிந்ததிலிருந்து அந்தி விடுகின்ற வரையிலும் இப்படி முப்பது நாட்களுக்கு ஒரு மனிதன் பட்டினியாக இருந்து அந்த பெருநாளை கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் நபிகள் பெருமானார் மனதில் என்னென்ன எண்ணங்கள் ஓடி இருக்க வேண்டும். நீ பசியாக இரு, பசியின் துன்பத்தை அனுபவி, பசித்தவனுக்கு கொடு என்பதுதான் ரம்ஜான் பண்டிகையினுடைய மிகப்பெரிய நோக்கம். பசியை பணக்காரனுக்கு உணர்த்தி அந்த பசியின் துயரத்தை போக்குகின்ற மனநிலையை இவனுக்கு உருவாக்குவது ரம்ஜான் பண்டிகையினுடைய மிகப்பெரிய நோக்கம். இதுபோல் நான் ஒரு சமயத்தை ஒரு பெருநாள் கொண்டாடுகின்ற போது பட்டினியாக இருந்து பெருநாள் கொண்டாடுகின்ற ஒரு சமயத்தை நான் வாழ்க்கையில் கேள்விப்பட்டதே கிடையாது. அந்த வகையில் பார்த்தால் ரம்ஜான் என்பது ஒரு self discipline, self discipline, mental control over the bodily needs என்பது சரிதான். உங்களுடைய எல்லா உணர்வுகளையும் ஒடுக்கிக் கொள்ளுகிறீர்கள் என்பதெல்லாம் அதனுடைய சிறப்புகள் தான் என்றாலும் கூட பசியை உணர்வதும் பிறருடைய பசியை நீக்குவதும் தான் அந்த மிக பெரும் பண்டிகையினுடைய நோக்கம் என்பதை அறிகின்ற போது நபிகள் எங்கே வந்தாலும் அடிப்படையில் ஏழை மக்களினுடைய உய்வுக்கும் உயர்வுக்கும் வழிவகுக்கின்ற வகையிலே தான் அவருடைய சிந்தனைகள் எல்லாம் ஒன்று சேர்கின்றன. கடல் நீர், ஆற்று நீர் எங்கெங்கே இருந்து ஓடி வந்தாலும் கடலிலே வந்து சேர்வது போல நபிகள் பெருமானார் அல்லது திருக்குரான் என்னென்ன வாசகங்களை எவ்வளவு சிறப்பாக சொல்லிக் கொண்டு வந்தாலும் அந்த திருக்குரானின் இறுதி நோக்கம் ஏழைகளின் உய்வு, அப்லிஃப்ட்மெண்ட் ஆஃப் the poor. இதுதான் இஸ்லாத்தின் சாரம், இதுதான் என்னை இஸ்லாத்தில் மெய்சிலிருக்க வைத்த செய்தி என்று நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.